லஞ்ச் பாக்ஸுக்கு ஒரு சூப்பரான மெனு தான் இந்த capsicum rice. எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? ரொம்ப ரொம்ப சிம்பிளாக வீட்டில் உள்ள பொருட்களை வச்சு ரெண்டு குடமிளகா இருந்தால் போதும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சாப்பாடு அரிசிலேயே இந்த சாதத்தை செஞ்சு கொடுத்துர்லாம். இது வந்து குழந்தைங்களுக்கு மட்டும் இல்லை, பெரியவங்களுக்கு, ஆஃபீஸ்க்கு போகிறவங்களுக்கும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த ரெசிபி. ஸோ கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பிடிச்சிருந்துச்சா லைக் பண்ணுங்கள். இப்போ ஈஸியாக எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது நான் வந்து இந்த அளவு வந்து மூணு பேர் தாராளமாக சாப்பிட்ற மாதிரி சொல்லித்தரேன். அதே மாதிரி நீங்களும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதுக்கு வந்து சைட் டிஷ் என்ன வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். இன்றைக்கி வந்து நான் வெள்ளரிக்காய் ராயத்தா தான் வச்சு கொடுத்தேன். இதுக்கு ரெண்டு capsicum எடுத்துக்கலாம். இந்த ரெண்டு கேப்சிகம்மை இப்போ வந்து உங்களுக்கு எந்த சைஸு எந்த அளவு வேணுமோ அதுக்கேற்றாப்புல நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணிக்கலாம். இப்போ இது மாதிரி நல்லா நான் கட் பண்ணிக்கிறேன் ரெண்டு குடமிளகாவையும். சாதத்தை வந்து ஒரு இரநூறு கிராம் அரிசி வச்சு நான் சாதம் வடித்து வச்சுக்கிட்டேன். கொஞ்சம் உப்பு போட்டு உதிரி உதிரியாக அதே மாதிரி வடித்து வச்சுக்கோங்க. அப்போ இது செய்கிறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷமே போதும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதை நல்லா வந்து கட் பண்ணியாச்சு. ஒரு தட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். அதோட ஒரு ஃப்ரைங் பேன் எடுத்துக்கிட்டேன். அதில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து ஆயில் சேர்த்துக்கிறலாம். அதோட கடுகுளுந்தம் பருப்பு ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். கடலைப்பருப்பு ஒரு அரை டீஸ்பூன். அதோட முந்திரி வந்து ஒரு எட்டுலேருந்து பத்து முந்திரி பருப்பு. அதோட கறிவேப்பிலை, ஒரு வெங்காயம் நீட்டை வாக்கில் கட் பண்ணி சேர்த்தாச்சு. அதோட பச்சை மிளகா வந்து குட்டி குட்டியாக இருந்தனால நாலு சேர்த்துக்கிட்டேன். பெரிய பச்சை மிளகா இருந்தால் ரெண்டு சேர்த்துக்கோங்க. இதில் காரமே இருக்காது. அதோட கட் பண்ணி வச்ச கேப்சிகமையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அதோட இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் போட்டுக்கரலாம். போட்டுட்டு இப்போ capsicum நமக்கு வந்து ரொம்ப க்ரன்ச்சியாக வேணும்னா அப்படியே விட்டுடலாம். குழந்தைங்க சாப்பிட்றதுனால கொஞ்சம் capsicum வெந்தாப்பில் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் தண்ணி மட்டும் கொஞ்சோண்டு தெளித்து விட்டுக்கரலாம். தண்ணி ஊற்றிட வேணாம். கொஞ்சம் தண்ணியை தெளிச்சிட்டு மூடி வச்சிடலாம். மூடி போட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா வெந்துடும் இந்த capsicum.
அதோட இப்போ இதுக்கு வந்து நம்ம என்ன செய்யலாம்னா சாதத்தை போட்டுடலாம். நல்லா வேக வச்ச சாதம். அதோட சில்லி பவுட்ரு வந்து ஒரு டீஸ்பூன் சில்லி பவுடர், அதோட வந்து மிளகு பொடி அது வந்து ஒரு அரை டீஸ்பூன் மிளகு பொடியும் சேர்த்தாச்சு. இப்போ நல்லா கீழேருந்து மேலே, மேலேருந்து கீழே அப்படியே நல்லா மெதுவாக பார்த்து கிளறிக்கோங்க. டேஸ்ட் பார்த்துக்கோங்க, உப்பு தேவைப்பட்டால் போட்டுக்கோங்க. அதோட கொத்தமல்லி இலை போட்டுட்டு அதோட லெமன் ஜூஸ் வந்து ஒரு மூணுலேருந்து நாலு ட்ராப்ஸ் வர்ற மாதிரி லெமன் ஜூஸையும் ஸ்குவீஸ் பண்ணி போட்டுக்கலாம். சூப்பராக இருக்கும். இதுக்கு லெமன் ஜூஸ் ஸ்கிப் பண்ணாமல் இதை போட்டுக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட டேஸ்டி அண்ட் எம்மியான capsicum rice லஞ்ச் பாக்ஸுக்கு ரொம்ப சீக்கிரமாகவே ரெடி ஆயிரும். ஸோ இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப பிடிச்சா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸோட ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங் and take it. Tata, bye bye.